சாமியை எல்லாத்துக்கும் பிடிக்கும், அப்படி தானே? அப்படிங்கிறப்போ சாமிக்கு நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று தான் நீங்கள் பண்ணணும்னு கேட்கும். அப்படி என்ன கேட்கும்னு பார்த்தீங்கன்னா, நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லா சாமியுமே விரும்புவோம். அப்படிப்பட்ட பக்தனை தான் சாமியும் வந்து எப்போவுமே அரவணைக்கவும் செய்யும். அதனால் நீங்கள் எப்போவுமே நேர்மையாகவும் இருக்கணும். அப்போனா தான் கோயிலுக்கு போகிற மாரி உங்களுக்கும் வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதோடு நீங்கள் சாமியை நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு இருந்துக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நேர்மையோடு இருக்கணும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே வந்து சாமி வந்து நல்ல ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு நிறைய வேண்டுதல்லாம் வச்சுருக்காங்க. அந்த வேண்டுதல்லாம் கேட்டுக்கிட்டு உங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்கு அமாவாசை பௌர்ணமி இதுக்கு எல்லாமே வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷனையும் போட்டுதாரு சாமி. அதை மாரி மக்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சாமி அவங்க சொன்ன மாதிரியே எல்லாத்துக்குமே அந்த வேண்டுதலையும் நிறைவேற்றியும் வச்சிருந்தாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக மனசு உருகி வந்து வேண்டியிருக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ இதேமாரி போடுறது. எனக்கு.